மக அக்கா மக எனக்கு ஒருத்தி இருந்தாலே கடலுக்கு ரெடி சொல்லி பாச முத்தம் தந்தாலே கதலிச்ச சந்தோஷத்தில் ஆகாயத்துல பறந்தேன்டா. பிள்ளை ஒண்ணு இருந்தான்டா மாமங்கார அவன் தான்டா. அழகிய கொடியே நீ என்னோடு பாமா, ஓ அப்பன நம்பாத என் பின்னாடி பாமா. ஏ அழகிய கொடியே.
Hi hello வணக்கம் and welcome to the show Thillu Mullu.
அப்புறம் விஷாலு, நாளுக்கு நாள் காதல் அதிகமாகிட்டு இருக்கு நம்ம செட்டில்.
சொல்லுங்க. ஆமா ஆமா, என்ன
காதல் அப்படின்னா உனக்கு என்ன ஞாபகம் வருது?
குஷி, காதலுக்கு மரியாதை.
ஆஹா, வேற
வேற பார்த்தீங்கன்னா இந்த ஏ துஜே கேலியே.
ஏச்சே, நீ என்ன லோக்கலாகவே இருக்க. விண்ணை தாண்டி வருவாயா, குஷி, காதலுக்கு மரியாதைன்னு. நான் இன்டர்நேஷனல் லெவல் லவ்னா உனக்கு என்ன படம்?
ஞாபகம் வந்துருச்சியா?
என்ன
அந்த கப்பல்ல காதல் பண்ணுவாங்களே, டைட்டானிக்.
என்ன படம் பேரு? டைலானிக்கா?
டைட்டானிக்.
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 அந்த கப்பல் படம் பார்த்துருக்கியா நீ? உனக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
பார்த்துருக்கையா. அந்த அவன் வரைவான் பாத்தியா, அது எல்லாருக்குமே பிடிக்கும்.
நினச்சேன் நீ இந்த சீனை தான் ஹைலைட்டாக எனக்கு பிடிக்கும்னு சொல்லுவேன்னு நினச்சேன். அந்த சீன் இருக்கு.
அப்புறம் அந்த துணி காய போடுவாங்களே,
ஆனால் ரொம்ப காஞ்சிருக்க போலயே, எந்தெங்க துணி காய போடுவாங்க?
ஆமா அதுல போடுவாங்கயா, பார்த்தது இல்லையா?
அப்படியா? சரி, அதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலாக பார்த்ததில்ல, அதெல்லாம் இன்னைக்கு பார்க்கணும்.
ஆமா,
இங்கே ஒரு கப்பல் இப்போ வரப்போகுது நம்ம தில்லுமுள்ளு செட்டுக்கே.
அதே மாதிரி பெரிய கப்பலா?
ஆமாம், அதே மாதிரி பெரிய கப்பல். அதில் நம்மலாம் பயணம் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம்.
பெரிய கப்பல்னா கண்டிப்பா செம செமையா நிறைய பேர் டிராவல் பண்ணுவாங்க போல.
கண்டிப்பாக பேசஞ்சர். என்னடா பேசஞ்சர் வரும்னா பிச்சைக்காரி வந்துச்சு, இரா வரணும்.
ஏய்
யார் நீ பீகாரில் பிச்சை எடுக்கிற மாதிரி? ஏய்,
யாருப்பா நீங்க?
யாருப்பா நீங்களா? கிளவி யார் நீ?
நீ யார் முதல்ல? இங்க பெரிய
நான் தான் ரோஸ்.
ரோசா?
ரோஷே. ஏய் சும்மா மரம் கிளண்டு போய் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கு.
இல்லை, பக்கத்தில் போனால் தான் கிளவியை டீட்டெயிலாக வாட்ச் பண்ண முடியும்.
யார் நீ?
அம்மா, இங்கே எதுக்கு உட்காந்துருக்க பாசலோட?
நான் என்னோட காதலனை பார்க்க வந்திருக்கேன்.
காதலனோட பார்க்க வந்திருக்கியா?
ம்.
காதலன் வருவாரா இங்கே? அவரும் இந்த கப்பலில் ஏற வர்றாரா?
கண்டிப்பா வருவார். ஆமா வருவார்.
ஓகே ஓகே ஓகே. இது ஏதோ பைத்தியக்கார கிளவிடாடி.
வேர்க்கடலை, வத்தக்கறி, வடுமாங்காய், சுண்ட கஞ்சி, சுட்ட வாழை, மக்காச்சோளம், நீர்மோர், பேட்டரி தண்ணி, இளநீ, எறா தொக்கு, உப்பு கண்டம், பழைய சோறு, டிகிரி காப்பி, இஞ்சி மரப்பா, கடலை மிட்டாய், கமரகட்டு, வெள்ளரிக்காய், இலந்த பழம், குச்சி ஐஸ்.
சமோசே சமோசே.
சுண்டலு சுண்டலு.
ஏய், எந்த ஏரியால வந்து என்ன வித்துனுக்குற?
நீ எந்த என்னடா விற்கிற?
நான் சமோசா வித்துனுக்குறேன்.
நான் சுண்டல் விற்கிறேன்.
டேய், உன் சுண்டல் எப்படி செய்றாங்கன்னு எனக்கு தெரியாதா?
சொல்லு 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 சொல்லு.
அதான் இன்னைக்கு செய்வீங்க, நாளைக்கு அந்த மூசி போன சுண்டை இட்லி குண்டால சூடு பண்ணி விற்பீங்க.
ஏய், யார் சுண்டலை பத்தி கேவலமா பேசுற? சுண்டல் செய்ய எவ்வளவு கஷ்டம் தெரியுமாடா? இந்த திங்கக்கிழமை நாங்க சுண்டலை வச்சா அடுத்த திங்கக்கிழமை வரைக்கும் ஸ்டாக் வச்சு விற்போம்.
ஆ அதான், அதனால தான் உன் மூஞ்சி அப்படியே இருக்குது, அழுகி போன சுண்டல் மாரி. டேய் சொல்லு சொல்லு.
நீங்க மட்டும் ஒழுங்கா ஏண்டா அழுகி போன வெங்காயம் போட்டு சம்சா விற்கிறேன்னா நீ வந்து எங்களை சொல்றியா?
ஆ ம் டேய், சம்சா பத்தி தப்பா பேசாத.
ஆ
நாங்களாம் சம்சா எப்படி தெரியுமா செய்யும்?
ஆயா
சும்மா சம்சா ரெடி பண்ணும்போது வேற ஊத்தம் அப்படியே வலிச்சு அப்படி தட்டி அப்படி டேய், உன் குண்டான் தான் தந்துக்குது போல இது, ஸ்மெல்லு வந்து வாந்தி எடுக்கிற பேரு.
இந்த பார், நம்ம கிட்ட மோதாத, நம்ம ஏரியால வந்து நம்ம கிட்ட வச்சுக்காத.
ஏய், என்னடா வந்ததுல இருந்து சும்மா ஜோப்டா காத்துனுக்கிறே நீ?
ஏய்,
என்ன தான் உனக்கு என் முதலாளியோட பேர் என்னன்னு தெரியுமா உனக்கு?
சொல்றியா?
டேய், என் முதலாளியோட பேரு கூல் சுரேஷ்ரா.
அதே கூழ் கிட்ட தானே நானும் வேலை செய்றேன்.
அப்போ ரெண்டு பேரும் ஒரே கூழ் கிட்ட தான் கூழ் ஊதி நின்னுக்கிறோம்.
மச்சான் மச்சான் மச்சான்
மாமா மாமா கிட்ட வர்றத ஸ்மெல் வருது. யாரா இது கேட்க நேர் கேள்வி?
தெரியலையா மச்சான்?
கேவி கேவி, நீ யார் நீ?
நான் இந்த கதையில வர முக்கியமான கதாபாத்திரம்.
கேவி, மூஞ்ச பார்த்தா 3 நாள் கழுவாத பாத்திரம் மாரி இருக்கிற, நீ கதாபாத்திரமா? ஆமா, நீ எந்த ஊரு?
I am from America.
என்னது அமெரிக்காவா?
பின்ன அனலட்சுமி அக்காவா?
என்ன கேவி? ஆமா, எது இந்த ஊருக்கு வந்த?
நான் என்னோட காதலனை தேடி வந்திருக்கேன்.
காலாவதி 6 வயசுல காதலனை தேடி வந்துக்குது, பாத்துக்கோ.
அதாவது 1972 டைட்டானிக்னு ஒரு கப்பல் இருந்தது.
சரி
அது பூந்தமல்லியிலேருந்து கிளம்பி பூண்டி ஏரி வழியாக இங்கே வந்துச்சு.
ஆமா,
கேவிய, பூந்தமல்லிலேருந்து பூண்டேரிக்கு வந்ததுன்ற சேராட்ட ஏரியா வந்துருக்கலாமே.
உங்கள் ஏரியாவில் எதையா ஒழுங்காக இருந்திருக்கு. மினிஸ்டர் வரான்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் டிராஃபிக் ஜாம் பண்ணுறீங்க. மினிஸ்டர் போகிறாருன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் டிராஃபிக் ஜாம் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு போகிறாருன்னு திருப்பி டிராஃபிக் ஜாம் பண்ணுறீங்க. அதனால தான் கப்பலில் வந்தேன்.
சரி, நீ டைட்டானிக் கப்பலில் வந்தேன்ற, அந்த கப்பலில் நீ என்ன பண்ணிட்டு இருந்த? மாட்டிச்சு பத்தியா இப்போ?
அந்த கப்பலில் நான் பூ விற்றுக்கிட்டு இருந்தேன்.
என்னது பூ வித்து நிந்தியா?
ஆமாம், அப்போ தான் நான் ஜாக்கை முத முதல்ல பார்த்தேன்.
டேய் என்னடா?
எனக்கே ஒன்றும் புரியல மச்சான்.
ஆமா கேவிய, அப்புறம் என்ன ஆயிடுச்சு?
அப்புறம் என் வாயால் அதை சொல்ல விரும்பல, விஷுவலாக பாருங்க.
வேற ஏதால சொல்லுவ?
என்ன அப்படி பாக்குறீங்க? இந்த கப்பலுக்கு நான் தான் கேப்டன் அப்படி சொன்னா நம்ப மாட்டீங்க. அதுக்கு தான் நான் கேப்டன் வாய்ஸ்ல பேசி கேப்டன் ரெஜிஸ்டர் பண்றேன்.
இங்க வாங்க, நீங்க அடிக்க மாட்டேங்க, வாங்க.
பார்த்தல.
ஏய், யாரு நீ? எந்த கப்பல் கேப்டன்? நீ தூக்கி அடிச்சிருவான் பாத்துக்க போடா.
வண்டி எங்கேயுமே நிக்காது. டைட்டானிக் கப்பல் ஓட்ட சும்மாவா? சீக்கிரம் வண்டியில ஏறுறவங்க ஏறலாம். கடவுளே, நல்லபடியா இந்த டைட்டானிக் கப்பல் நல்லா ஓடி என் பொழப்பு நல்லா சில்லறை அள்ளணும்பா. நீ நிக்காம லேகாவும் போப்பா.
ஏண்டா இந்த பாட்டுக்கு ஏமி ஜாக்சன் வரும்னு பார்த்தா மயில்சாமிக்கு பொம்பளை கட்ட போட்ட மாதிரி யாரா அவன்?
என் பேரு ரோஸ்.
ஆடா, எத்தனை ட்ரைனியர் அந்த
சரி, எதுக்கு இந்த கப்பலுக்கு வந்திருக்க?
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
அதுக்கா கப்பலுக்கு வந்தா கல்யாணம் ஆயிருமா? யார் சொன்னா?
அதெல்லாம் இல்ல, என்னகிட்ட பூ வாங்கிட்டு போய் அவெல்லாம் ஆளை செட் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறான்.
அப்படியா?
எனக்கு ஒருத்தன் கூட பூ கொடுக்கவே மாட்டேங்கிறான். ரோஸே ரோஸே.
ஏக்கா ரோஸ்லாம் இருக்கட்டும், இந்த Dress யார் கொடுத்தா உனக்கு?
இந்த Dress
உனக்கு தான் மாடர்ன் ட்ரெஸ்லாம் வர லுங்கி கட்டுற மாதிரி கட்டின்னு இருக்கிற நீ பாட்டுக்கு. அதை
மஞ்சள் ரோஸு, வெள்ளை ரோஸு, பச்சை ரோஸு.
ஏண்டி அரலூசு கேட்கறதுக்கு பதில் சொல்ல தெரியும். வேற ஒன்றும் சொல்றான்.
அவன் ரோஸை வாங்கிட்டு போய் கரெக்டான ஆள்கிட்டயா கொடுக்குறான்.
அப்புறம் என்ன,
காதலிக்குன்னு பூவை வாங்கிட்டு போயிட்டு கள்ளக்காதலிட்ட கொடுக்குறான்.
ஐயோ,
சாமிக்குன்னு பூவை வாங்கிட்டு போயிட்டு ஏதோ ஒரு மாமி கிட்ட கொண்டு போய் பூவை கொடுக்குறான்.
இந்த ஸ்டாண்ட் அப் comedy எல்லாம் யார்ட்ட வாங்கிட்டு வந்து எங்கள்கிட்ட கொடுக்குற நீ?
இந்தா இந்த கூரை ஏன்டா எடுத்து கொடுக்குறேன்.
அப்படியா?
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
Rose rose.
ஏய் ஏய், பழைய ரோஸு.
யாரு?
நான் தான் ஜாக்கு.
ஜாக்கா? ஈ முக்கிற கேக்கு மாதிரி இருக்க.
ஆமா, நீ யாரு?
போடு போடு.
உன் பேர் என்ன?
என் பேர் ரோஸ்.
ஏண்டி உரிச்ச கோசு மாதிரி இருக்கிற நீ ரோஸா? சரி, அந்த பழைய ரோஸு
யாரு? பழைய ரோஸ்லாம் விற்கிறது இல்ல, எல்லாம் ஃப்ரெஷ்ஷு.
எது? அது பெருசா?
ஆமா.
நான் பழைய ரோஸு சொன்னது அதை இல்லை, ஒன்று.
ஏய், யார்கிட்ட வந்து சீனை போடுற? அப்படியே ஏத்துறேன்னு வச்சுக்க, பூ இருக்கிற கருத்து எடுத்து தொண்டை அறுத்துருவேன்.
என்ன ஏத்துன? தொண்டை இங்கே இருக்குமா?
எப்படி இருந்தாலும் அறுத்துருவேன்.
ஆமா, பூ என்ன விலை?
பூவா?
ஆ, என்னம்மா ஏன் விலையா இருக்குது?
3.10.
5 10 ரூபா கொடு.
3.10.
ஹே, 5 10 கொடு.
3.10.
5 10 5 10
3.10.
ஐயோயோ,
3.10.
5 10
3.10.
5 10 5 10 5 10 5 10.
3.10. 3.10. 3.10. 3.10.
இந்த மாதிரி அடிச்சு அடிச்சு அவன் விலை பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அன்னிலேருந்து அவன் மேலே லவ் ஆயிடுச்சு.
அப்புறம் என்னாச்சு கேள்வி?
அதுக்கப்புறம் நீயே பாடுறா.
கடல் மாதா, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல, நான் உசுர விட போறேன், என்னை ஏத்துக்கோ.
ஏய், கடலை குச்சி கடல் மாதா உயிர் ஏத்துறாத.
இல்ல, எனக்கு வாழவே பிடிக்கல.
ஏய், ஏம்மா வாழை பிடிக்கல? என்னாச்சு?
ஏன்னா நான் கண்ணி கல்யாத கண்ணி,
ஏய் கடல் பண்ணி, நீ கண்ணின்னு சொன்னா எவனா நம்புவானா? சரி ரோஸ், எதுக்காக நீ சாகணும் அதை சொல்லு முதல்ல.
நான் சாகத்தான் போறேன். அது கோயம்பேடு மார்க்கெட்ல மாலை விற்கிற என் மாமா பையனை கட்டிக்கன்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்துறாங்க. நான் உழுவத்தான் போறேன்.
யார் வற்புறுத்துறா?
எங்க மாமா.
சரி ரோஸ், நீ ஒன்றும் கவலைப்படாத, உங்க மாமா கதையை நான் முடிச்சிடுறேன்.
இல்லைம்மா, உன் மாமா கிட்ட பேசி நான் வந்து சம்மதத்தை வாங்கிடுறேன். இங்கே பாரு ரோஸ், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? முத முதல்ல நான் உன்னை சந்திச்சப்ப ஒரு பூ வாங்கின ஞாபகம் இருக்கா?
ஆ, ஞாபகம் இருக்கு.
அது உனக்காக தான் வாங்கினேன், உனக்கு கொடுக்க தான் வாங்கினேன்.
ஆ, Jack, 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 I love you.
Rose, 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 love you too Rose.
Ah
வா, உன்னை ஒரு முக்கியமான இடத்துக்கு கூப்பிட்டு போறேன். ரோஸ், கையை தூக்கு. பா, ஏண்டி சென்ட்டுங்கிட்ட அடிக்கிற பழக்கமே இல்லையா? ரோஸ், நான் சொன்னது இப்படி தூக்க சொல்ல, கையை நீட்டு. பிச்சை எடுக்கிற புத்தி போதா பாரு, இப்படியா நீட்டுவாங்க யாருன்னா?
ஆ,
ஹேய், கையை நல்லா பிரி.
எனக்கு குடும்பத்தை பிரிச்சு தான் பழக்கம்.
அது மூஞ்ச பார்க்கும்போதே தெரியுது. கையை நல்லா இப்படி பிரி. Come on Rose.
Jack.
இதை பார்க்கும்போது உனக்கு எப்படி தெரியுது?
ஆமா, நம்ம எங்க போறோம்?
மாமியார் வீட்டுக்கு மருவுக்கு போறோம். உங்க அம்மா மீன் குழம்பு செஞ்சு வைக்க சொல்றியா?
அதுக்கு 3 மாசம் ஆகுமே.
3 மாசம் அவ்வளோ சீக்கிரம் ஆகாது, கவலைப்படாத.
ஆ
இல்லை, நான் மாமியார் வீட்டுக்கு போகிறத சொன்னேன். ரோஸ், உனக்கு ஒன்று தெரியுமா?
ஜாக், என்ன?
நான் உன்னை ரொம்ப அதிகமாக லவ் பண்ணுறேன்.
அப்படியா?
நீ ரொம்ப அழகாக பாடுவேன்னு எனக்கு தெரியும். எனக்காக ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம்.
ஹே, எனக்கு பாட்டெலாம் பாட தெரியாது.
ஏய், பொய் சொல்லாத, நீ பாடுறது எனக்கு தெரியும்.
இல்லை, எனக்கு பாட தெரியாது.
நீ பாடுறது எனக்கு தெரியும்னு எல்லா சாவு வீட்லையும் நீ தானே பாடுற,
உனக்கு எப்படி தெரியும்? அங்க நீ எப்படி வந்த?
நான் தானே கூத்தாடுறேன்.
அப்படியா?
ஆமா.
ஓ, உனக்காகவே பாடுறேன். தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருந்தவன, முருங்க மரமாட்டம் முறிச்சி போட்டு போனவனே, பாக்கு மரமாட்டம் வசந்துதான் நின்னவனே, நானும் புல்லாட்டம் நாளாக வளைச்சவனே, புள்ளிப்பா புள்ளி எங்க அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, புள்ளிப்பா புள்ளி எங்க அவ புடவ கட்டுன வெள்ளரிக்கா, பார்த்தா பாவக்காயில பருவத்தில கோசாக்கா, பார்த்தா பாவக்காயில பருவத்தில கோசாக்கா, சோக்கா நடக்கும் போது சுத்த வேணும் பூசணிக்கா.
ஏய் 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 ஏய்.
ஏடி, ஒரு ரோஸ் பாட வேண்டிய பாட்டாடி இது.
எனக்கு தெரியாது.
நல்லா ஃபீல் பண்ணி ரொமான்டிக்கா ஃபாரின் சாங் பாடுறீ.
I'm always I think are you? Are you?
Amen.
As you?
Rose, ரொம்ப அழகா பாடின.
Hi.
ரோஸ், உனக்கு பாட மட்டும்தான் தெரியுமா, இல்ல ஆடவும் தெரியுமா?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
ஆனா எங்க ஊர்ல எல்லாம் டான்ஸ் ஆடுறதுக்கு முன்னாடி ஒரு பெக்கு போட்டு ஆடுவாங்க.
பெக்கு போட்டா அப்ப போட்டு ஆடுவோமா?
ஆமா, நீ ஆல்ரெடி போட்ட மாதிரி தான் இருக்க.
ஏன்டி
உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது.
தெரியுதா?
ஜாக், எங்க ஊர் ரொமான்டிக் டான்ஸ் பாக்குறியா?
போடு, எங்க எனக்கு சொல்லி கொடு. ஏய், என்னடி உள்ள கற்ப முச்சல்னா போயிச்சா?
வெளியாண்டி கொட்டுற.
சென்னையில்
என்ன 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 என்ன? ஏய் ரோஸ்,
சென்னை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ரோஸ், உங்க ஊர் டான்ஸ் உனக்கு தெரியுதோ இல்லையோ, எனக்கு கொஞ்சம் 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 தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஆடுறேன் பாரு. ரோஸ், உங்க ஊர் டான்ஸ் நான் எவ்வளோ அழகா ஆடினேன் பத்தியா?
ஜாக்,
எங்க ஊர் டான்ஸை பத்தி உனக்கு தெரியாது.
சொல்லிக் கொடு.
இப்போ பார், முதல்ல அந்த துணியை அப்படி தூக்கு. தூக்குனியா? நாக்க நல்லா அப்படி கடி, 4 இன்ச்சு வெளியே வச்சு கடி. எப்பா சிம்பான்சி வர மாதிரி இதுப்பா. வா இங்க வா. அச்சா
ஜிங்கி, ஐயோ மங்கி, ஐயோ ஜிங்கி மங்கி ஜிங்கி மங்கி ஜிங்கி மங்கி ஜிங்கி மங்கி ஜிங்கி மங்கி ஜிங்கி மங்கி விடாத தூக்கி தூக்கி போடு. கேவி, ஆனா இறங்கி செம்ம குத்தாலம் போட்டுக்கிற பாத்தியா நீ?
அப்போ அதுதான் எங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்.
நிறைய வீட்டுல போய் சாவு குத்தாடிக்கிற பொழுது.
அஃப்கோர்ஸ்.
சரி, அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அதை சொல்லு.
அதுக்கப்புறம் ஒரு நாள் அவன் என்ன அவன் ரூமுக்கு கூப்பிட்டான்.
ரூமுக்கு கூப்பிட்டானா? கேவி என்ன சொல்ற?
ஆமா, அவன் நல்லா பெயிண்ட் பண்ணுவான், என்னை அப்படியே வரைஞ்சி காட்டுறேன்னு சொன்னான். நானும் பேன்னு போயிட்டேன் பின்னாடியே. அதுக்கப்புறம் அங்கே நடந்ததை பார்த்து சொல்லணும்னா,
ஜாக், எனக்கு தலையெல்லாம் சுத்துது ஜாக்.
அப்பவே சொன்ன ராவா குடிக்காதன்னு கேட்டியா?
ஐயோ ரொம்ப சுத்துது.
ரோஸ், ஒன்றும் கவலைப்படாத, வா, உன்னை நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு கூப்பிட்டு போறேன்.
எங்க கூட்டு போற?
என் ரூமுக்கு தான்.
எதுக்கு?
இல்லம்மா, ஒரு முக்கியமான விஷயம் அங்க இருக்கு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். வா.
என்ன பண்ண போற?
வா சொல்றேன். ரோஸ், இதான் என்னோட ரூம். நீ போய் அந்த சோஃபால படு.
அப்படியே லைட் ஆஃப் பண்ணு.
நான் அது கூட்டு வரல, போ. ரோஸ் இப்போ என்ன பண்ற?
சொல்லு ஜாக்.
அழகா ஒரு போஸ் கொடு.
அப்படியே காசு கொடு.
நல்ல போஸா கொடு. இப்போ நான் உன்னை வரைய போறேன். Oh shit. Oh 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 no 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 no. Rose,
Jack,
உன்னை எவ்வளோ அழகா படம் வரைஞ்சிருக்கேன் பாத்தியா?
Wow, it's very excellent. It's very nice.
ஐயா.
Thank you, thank you so much.
Rose, இது சாதாரண படம் இல்லை, நம்மளோட காதல் நினைவு சின்னம்.
அப்படியா ஜாக்?
ஆமா.
Thank you.
இதை நீ யாருக்கிட்டையும் காட்டக்கூடாது.
ஏன்?
இதை காட்டின மறு நிமிஷமே ரத்தம் வாந்தி எடுத்து செத்துருவானுங்க.
நானே வச்சிருக்கேன்.
நீ ஏன் வச்சுக்க, சரியா?
Okay Jack.
Rose.
Jack.
Jack வரைஞ்ச அந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்கிட்ட ஒரு காப்பி, அவன்கிட்ட ஒரு காப்பி இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஒரு அசம்பாவிதம், அந்த காப்பி எங்கள் அம்மா கையில் மாட்டிருச்சு. எங்கள் அம்மாவும் எங்கள் மாமாவும் அதை பார்த்துட்டாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் அந்த கேப்டன் கிட்டே காமிச்சிட்டாங்க. அவன் காண்டில் அதை பார்த்துட்டு எங்கேயோ போய் கப்பலை ஏற்றி விட்டான். அதுக்கப்புறம் கப்பல் உடஞ்சி தண்ணி உள்ளே வந்துருச்சு.
Rose.
Jack, I love you so much.
Yeah, me too love you.
I like this picture.
Gurunath audience இல்ல.
Hi moms.
கட்டிக்க போற தாய் மாமன் இருக்கப்போ கண்ட கைசாடா கூட எல்லாம் என்ன கட்டி பிடிச்சி போட்டாக்கு பாஸ் கொடுத்துட்டு இருக்கேன்.
Hey, நான் அவரை ரொம்ப லவ் பண்றேன்.
நான் இப்போ உன்னை கொலை பண்றேன்.
ஹேய், நான் அவர் கூட தான் கல்யாணம் பண்ணி வாழ போறேன்.
ஹேய், நீ யார் கூட வேணா ஊர் சுத்து, I don't care. But நீ 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும்.
எதுக்கு டீ போடவா?
இல்ல உன்னை செவுல்ல போடா. பாத்தீங்களா ஆண்டி, உங்க எதிர்க்க நீங்க பெத்து வச்ச பித்தளை குண்டா என்ன எப்படி கலாய்க்குது? மூஞ்சில பூரா விட்டுவேன்.
ரோஸ், எதுக்கு இந்த மாதிரி லோக்கல் பிள்ளைங்கெல்லாம் லவ் பண்ற?
மாமி. ஹே மாமி, லோக்கல் பிள்ளைங்களை பத்தி தப்பா பேசாத. அவங்க தான் நமக்கு கடைசி வரைக்கும் காஞ்சி ஊத்தி வாழ வைப்பாங்க.
நோ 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 நோ, நீ உன் மாமாவை தான் கல்யாணம் பண்ணணும்.
இல்லைங்க ரோஸ், என்ன உங்க அம்மா இப்படி சொல்றாங்க?
ஜாக், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், கவலைப்படாத. உனக்கு ஜாக் பத்தி தெரியாது மாமி, அவர் மிகப்பெரிய டேலண்டான ஒரு பர்சன்.
எப்படி சொல்ற?
எங்க காதல் சின்னத்துக்காக அவர் எனக்கு ஒண்ணு கொடுத்துருக்கார். பாக்குறியா?
என்னது?
பாக்குறியா?
ரோஸ், நான் அப்பவே சொன்னேன்ல இதெல்லாம் யார்கிட்டையும் காட்டாதுன்னு.
உன் டேலண்ட,
காட்ட வேண்டியவனை விட்டு எல்லாருக்கிட்டையும் காட்டு. உங்க அம்மா கிட்ட காட்டியா? உங்க கிட்ட காட்டு போ.
உன் டேலண்ட காமிச்ச Jack. Hey mom, அவர் நான் ரொம்ப லவ் வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
What is this?
ஆமாடா.
அவர் எனக்கு கொடுத்த காதல் சின்னம் பார்.
Wow, what a performance.
Hey captain, என் மாமி மடியே போட்டா, என் மாமா மடியே போட்டா, நான் என்ன பண்ணும்?
ஏய், என்ன பண்ண?
ப்ளீஸ் இந்த சின்னத்தை காமிச்சேன்.
Rose,
ஏடி இந்த போட்டோ காட்டி உங்க அப்பா அம்மாவை சாவச்சிட்ட. ரொம்ப நாளா இருந்த செடி வராம இருந்துச்சடி.
ஐயோ கேப்டன், ஏய்
yo captain, yo captain, captain, ஐயோ கப்பலை கவுத்துட்டான், கப்பலை கவுத்துட்டான்.
ஜாக், ஏய் ஏய் பாறையில முட்டை போகுது ஜாக்.
Lui che ci guarda da lassù.
Rose Rose, என்ன வாயில புகை வருது? தம் அடிக்கிறியா?
ஐயோ குளிருது ஜாக்.
குளிர்தா? கட்டிங் போறியா?
ஐயோ எனக்கு கட்டிங் பத்தாது ஜாக்.
ஏய், உனக்கு கட்டிங் பார்த்தா அது புல்லா குடிப்பேன்னு எனக்கு தெரியும். ரோஸ், போட்ல
ஜாக் போட்ல ஓட்டலுது ஜாக்.
ரோஸ், நீ கவலைப்படாத, நான் இந்த பக்கமா ஒரு ஓட்டை போடுறேன். இங்க வர தண்ணிலாம் அந்த பக்கம் போயிடும்.
ஐயோ ஜாக், இந்த நேரத்துல comedy தேவையா ஜாக்?
இந்த நேரத்துல comedy பண்ணலாம் எப்படி?
ஜாக் என் நெக்லஸ் வந்துருச்சு ஜாக், எடுத்து கொடுங்க ஜாக்.
என்ன விட்ட நெக்லஸ் வந்துச்சா? ஏண்டி அங்கங்க என்னென்னமோ நடக்குது. நெக்லஸ் வந்து பெரிய விஷயமா? ஏய், உன்னை எவனோ பிடிச்சிட்டு வரான், யாரு அவன்?
ஐயோ எனக்கு நெக்லஸ் எடு ஜாக்.
ஐயோ, நெக்லஸ் நான் எடுக்கணுமா? ஏண்டி இது என்ன ஸ்விம்மிங் பூல் அடி 5 அடி இருக்கிறதுக்கு 500 அடி நீ கடல் நீ உள்ள போனா நான் வெளியே வருவேனா தெரியாது.
ஐயோ எனக்கு நெக்லஸ் தேவை, நீ தேவையில்ல, போய் எடு ஜாக்.
நான் தேவையில்ல, நான் எதுக்கு உன் நெக்லஸ் எடுத்து கொடுக்கணும்? எடுத்து கொடுக்க முடியாது போ. ஏ கையை விட்டுறாத, கையை விட்டுறாத, கையை விட்டுறாத.
எடு ஜாக், எடு ஜாக். ஐயோ போய் எடுத்துட்டு வா jack.
Rose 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 Rose, ஒரு பாட்டு பாட.
Jack necklace எடுத்துட்டு வந்துரு jack. ஜாக் நெக்லஸ் எடுத்துட்டு வா ஜாக். ஜாக் நெக்லஸ் எடுத்துட்டு வா ஜாக்.
அடி பாவி, ஏதோ +2 பாஸ் பண்ண மாதிரி சிரிக்கிறா, அப்புறம் தள்ளி விட்டு.
ஜாக் மண்டைய போட்டா நான் என் தாய் மாமா கூட போய் வாழ போறேன்.
ஒரு நெக்லஸ்க்கு ஆசைப்பட்டு அல்ப மாதிரி உயிரை விட்டான் ஜாக்கு.
கேள்வி கதை கேட்டுல இருந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு கேள்வி. காலையில சாப்பிடல, தூங்கல, அழுவல கேள்வி.
ஆமா கேள்வி, அந்த செயின் எங்க போயிடுச்சு?
அந்த செயின் வேற எங்கேயும் போல, என் கையிலேயே தான் இருக்குது.
அடி பாவி, இந்த டபுள் பாத் வேலைலாம் காமிச்சிக்கிறே நீ.
ஆனா அந்த சோகத்துலயும் ரெண்டு பேரு முழுகுனது கூட தெரியாம இன்னும் மியூசிக் போட்டுக்கிட்டு இருக்காங்க பின்னாடி பாரு.
கேள்வி, அப்புறம் என்ன ஆயிடுச்சு?
என் மாமா கூல் சுரேஷ் உருண்டு உருண்டேன்னு உஷார் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் நான் என் மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு 4 குழந்தைய பெத்தெடுத்துட்டேன். ஆனால் ஜாக்கை இன்னும் என்னால் மறக்க முடியல. அவனோட நினைவுகள் என் மண்டையில் அப்படியே மசாலா தடவி உட்கார வச்சிருச்சு.
ஆமா, அந்த போட்டோ உங்கள்கிட்ட இருக்குதே.
அந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்க்கணுமா?
ஆமா கேள்வி, இருக்குதே.
நல்லாவே இருக்கு, ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க.
ஆ
அப்பாடி.
நான் அப்பவே சொன்னேன், இந்த கருமத்தெல்லாம் பார்க்காதீங்கடா பார்க்காதீங்கடான்னு. கேட்டீங்களா? இப்படி அல்பாயுசில் போய் கிடக்குறீங்களாடா.
நீங்களும் இந்த டைட்டானிக் படத்தை பார்த்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. டைட்டானிக் படத்துலேருந்து நமக்கு தெரிகிற ரெண்டு விஷயம் என்னன்னா, பொம்பளைங்களை நம்பக்கூடாது. ஏன்னா எல்லாரும் செத்து கூட அந்த அம்மா பார்த்தீங்களா பொழைச்சிருச்சு. அது மாதிரி ரெண்டாவது விஷயம், உண்மையான காதல் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கடைசி வரை எல்லாரோட மனசுல இருக்கும்.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பர்பான காதல் சம்பந்தமான தில்லுமுள்ளோட உங்களை அடுத்து சந்திக்கிறோம். Until then it's bye from Qureshi and Vishal. இது தில்லு முல்லு. பாய்.
பாய்.